நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய். தரணிர்விஸ்வதர்சதோ ஜ்யோதிஷ்கிருதசி சூர்ய விஸ்வமாபாசி ரோச்சனம் உபயாமகிருஹீதோசி சூர்யாய த்வா भ्राजस्वत एष ते योनिः சூர்யாய த்வா भ्राजस्वதே. பரம பவித்திரமான விஸ்வாவசு வருஷத்துல ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரத சப்தமி புண்ணிய காலம். சூரிய பகவானுடைய தேரு வடக்க நோக்கி திரும்புறதாக ஐதீகம். உத்தராயண புண்ணிய காலத்துல வடக்க நோக்கி திரும்பினாலும் வாஸ்தவமாவே ரத சப்தமி அன்னைக்கு தான் அந்த தேர் திரும்புறது அப்படின்னு சொல்றது சாஸ்திரம். தட்சிணாயனம்னா தெற்க நோக்கி அந்த தேர் நகர்றது, உத்தராயணம்னா வடக்கை நோக்கி அந்த தேர் நகர்றது. வடக்கு பக்கம் திரும்பினாலும் நாளைய தினம்தான் நன்றாக திரும்புகிறது அப்படின்னு ரொம்ப விசேஷமான புண்ணிய காலம் ரத சப்தமி அப்படின்னு நம்ம சப்தார்க்க பத்திர ஸ்நானம் வச்சு, அதாவது ஏழு எருக்கை இலையை வச்சுண்டு ஸ்நானம் பண்ணணும். அதுக்குண்டான ஸ்லோகங்கள்லாம் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், இந்த வீடியோலையும் சொல்கிறேன். இது நாளைக்கு பண்ணக்கூடிய ஸ்நானத்தினால ஏழு ஜென்மால பண்ணின பாபங்கள் நிவர்த்தியாருது அப்படின்னு சொல்றது. நம்ம தெரிஞ்சு பண்ண பாபம், தெரியாத பண்ண பாபம் எல்லாமே வந்து நிவர்த்தியாருது. நம்மளுடைய ரோகம் நிவர்த்தியாருது, சோகம் நிவர்த்தியாருது. ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத்து அப்படின்னு ஆரோக்கியம் வேணும்னா சூரிய பகவானை குறித்து நம்ம பிரார்த்தனை பண்ணினா ஆரோக்கியம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றது. நாளைக்கு பண்ணக்கூடிய ஸ்நானத்தினால யத்ய யத்யத் ஜன்ம கிருதம் பாபம் மயா ஜன்மசு சப்தசு தன்மே ரோகம் ச சோகம் ச மாகரி ஹந்து சப்தமி. நான் எந்த ஜன்மால பண்ணின பாபமாக இருந்தாலும் ஏழு ஜென்மத்துல பண்ணின பாபங்கள் அதை நிவர்த்தியாகணும், என்னுடைய ரோகம் சோகம் எல்லாமே நிவர்த்தியாகணும் அப்படின்னு சொல்றது. ஏதத் ஜன்ம கிருதம் பாபம் எச்ச ஜன்மாந்தரார்ஜிதம் மனோவாக் காயதம் எச்ச ஞாதா ஞாதேச்ச ஏ புனஹ.
முன்னாடி சொன்ன ஸ்லோகத்துல ஏழு ஜன்மால பண்ணின பாபங்கள் நிவர்த்தி ஆகணும்னு சொன்னோம். இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துல இந்த ஜன்மால பண்ணின பாபம், இந்த ஜன்மால நம்ம மனசுனாலேயோ வாக்குனாலேயோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ எத்தனையோ பாபங்கள் பண்ணியிருக்கலாம். அந்த பாபங்கள் முதற்கொண்டும் இந்த பண்ணக்கூடிய ஸ்நானத்துல நிவர்த்தி ஆகணும். இதி சப்தவிதம் பாபம் ஸ்நானான்மே சப்தசப்திகே சப்தவியாதி சமாயுக்தம் ஹரமாகரி சப்தமி அப்படின்னு இந்த ஏழு எருக்க இலையை வச்சுட்டு ஸ்நானம் பண்றதுனால எத்தனையோ இலைகள் இருக்கும்பொழுது ஏன் எருக்க இலையை வைக்கணும் அப்படின்னாக்க, சூரிய பகவானுடைய சமித்து அர்க்க சமித்து, நவகிரகங்கள்ல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு சமித்து உண்டு. அதுல அர்க்கம்னு சொல்லக்கூடிய எருக்கு சமித்து தான் சூரிய பகவானுக்கு. சூரிய கிரணங்கள் இருக்கும் பொழுதுதான் அந்த செடி எல்லா இடத்துலையும் நல்லா படர்ந்து வரும். குளிர்காலத்துல அந்த செடி வரவே வராது. யாரும் அதை போய் ஒரு கண் நட்டு அதுக்கப்புறம் அது வளர்ந்து அப்படிலாம் கிடையாது. சூரிய கிரணத்தினால் அப்படியே வர வேண்டியதுதான். இதை சொல்லி ஸ்நானம் பண்ணி, இது மாத்திரம் இல்லை, சப்தசப்தி பிரியே தேவி சப்தலோக பிரதீபன சப்தலோகைக பூஜிதே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் அப்படின்னு ஏழு லோகத்திலையும் பூஜை பண்ணக்கூடியது, ஏழு ஜென்மால பண்ணின பாபம் நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு விசேஷமான ஸ்லோகங்கள்லாம் சொல்லி ஸ்நானம் பண்ணி அதுக்கப்புறம் அர்க்ய பிரதானம் கொடுக்கணும். சப்த சப்தி வகப்ரீத சப்தலோக பிரதீபன சப்தமி சஹிதோ தேவ கிரகாணார்க்யம் திவாகர திவாகராய நமஹ இதமர்க்யம் திவாகராய நமஹ இதமர்க்யம் திவாகராய நமஹ இதமர்க்யம் அப்படின்னு மூணு தடவை அர்க்ய பிரதானம் கொடுக்கணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் கூஷ்மாண்ட தானம் பண்ணணும். கூஷ்மாண்டம் பகுபீஜாட்யம் பிரம்மணா நிர்மிதம் புரா தஸ்மாதஸ்ய பிரதானேன சந்ததிஹி வர்த்ததாம் மம அப்படின்னு பகுபீஜங்கள் இருக்கிற இந்த கூஷ்மாண்டம், இந்த பூசணிக்காய் நிறைய விதைகள்லாம் இருக்கு. பிரம்மணா நிர்மிதம் புரா, பிரம்மாவால ஏற்பட்ட அந்த செடி, அதனால இந்த கூஷ்மாண்டத்தை நான் கொடுக்கறதுனால என்னுடைய சந்ததி விருத்தி அடையணும் அப்படின்னு சொல்றது. இதை எல்லாத்தையும் நம்ம பண்ணி நம்ம பாபங்கள்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு நம்ம எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருந்து நம்மளுடைய பாபங்கள் நிவர்த்தி ஆயிடுத்தினாலே நம்மளுடைய வியாதிகளும் நிவர்த்தி ஆயிடும்.
அப்படின்னு சொல்றது. நாளைக்கு ரொம்ப புண்ணியமான காலம் ரத சப்தமி புண்ணிய காலம். அதுவும் பானுவாரத்திலேயே வருது. ஞாயிற்றுக்கிழமையிலேயே ரத சப்தமி சூரிய பகவானுக்கு ரொம்ப உகந்தது. அது மற்ற நாட்கள்ல வராம ஞாயிற்றுக்கிழமையிலேயே வர்றது இன்னும் ரொம்பவும் விசேஷம். சியாமலா நவராத்திரியில சப்தமி புண்ணிய காலம். எல்லா புண்ணிய காலமும் ஒரே மாதிரியா திரண்டு வருது. நமக்கு இத்தனை புண்ணிய காலங்களும் வந்து நம்மளுடைய பாபத்தை போக்கிக்கிறதுக்கு இந்த ஒரு வாரத்தை விட்டா வேற நாட்களே கிடையாதுங்கிற மாதிரி இருக்கு. அத்தனை புண்ணிய காலம் இந்த சியாமலா நவராத்திரியில. எல்லோரும் அனை எல்லா விதமான பாபங்களும் நிவர்த்தி செய்து எல்லோரும் புண்ணியாத்மாவாக இருந்து எல்லோருக்கும் ஆரோக்கியம் கிடைத்து எல்லோரும் பரிபூர்ணமாக சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்றும் நானும் பரதேவதையை பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.